வணக்கம் நண்பா, இது உங்கள் Wrestling Family 2.0. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, இப்போ வந்து 2026 ஜனவரி 31ஆம் தேதி வந்து ராயல் ரம்பிள் வந்து நடக்க போகுது. ஆனாலும் இந்த ராயல் ரம்பிளை வந்து இப்போ வந்து 4 மேட்சை வந்து நம்மளோட WWE வந்து புக் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்படுது. அந்த 4 மேட்ச் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து மென்ஸுக்கான ராயல் ரம்போ, ரெண்டாவது வந்து உமன்ஸுக்கான ராயல் ரம்போ, அதுக்கப்புறம் வந்து மென் சைடு வந்து அதாவது ஒரு வேர்ல்டு டைட்டில் வந்து அதில் வந்து டிஃபன் ஆக போகுது. அதே மாதிரி மென் ரெஸ்லரில் வந்து அன்டிஸ்பியூட்டட் WWE title வந்து டிஃபன் ஆக போகுது. அதாவது இந்த 4 மேட்ச் தான் வந்து இப்போ வந்து WWE வந்து கரண்ட்லி வந்து புக் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒன்று வந்து உமன்ஸுக்கான வேர்ல்டு ஹெவி சாம்பியன் மேட்ச் நடக்குமா, அதுக்கப்புறம் ரெண்டாவது மேட்ச் வந்து மென்ஸுக்கான அன்டிஸ்பியூட்டட் WWE champions match நடக்குமா, அது இல்லாமல் வந்து அப்புறம் உமன்ஸுக்கான அந்த ராயல் ரம்போ, மென்ஸுக்கான ராயல் ரம்போ, இந்த 4 மேட்ச் தான் வந்து WWE வந்து இப்போ வந்து புக் பண்ணி வச்சிருக்காங்க. அது இல்லாமல் வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் மேட்ச் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த டாக் டீம் மேட்ச் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான பிளானுமே WWE வந்து போடல. கரண்ட்லி வந்து இந்த 4 மேட்ச் தான் வந்து இப்போ வந்து நம்ம WWE வந்து லாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதுக்கப்புறம் வந்து WWE வந்து அடிஷ்னலாக வந்து அந்த மேட்சஸ், அதாவது டைட்டில் மேட்சஸ் எல்லாம் புக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. WWE வந்து இப்போ ரோமன் ரெயின்ஸ் வெர்சஸ் கோடி ரோட்ஸுக்கான அன்டிஸ்பியூட்டட் WWE championship match வந்து ரெசல்மேனியா 42ல் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து ஃபேன்ஸ் மத்தியில் இருந்துச்சு. ஏன்னா WWE வந்து நம்முடைய கோடி ரோட்ஸுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கான அந்த ஒரு ஃபியூடை வந்து சர்வைவர் சீரீஸ்லேயே வந்து நம்முடைய WWE start பண்ணதுனால திரும்பி ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய கோடி ரோட்ஸுக்குமான பார்ட் 3 மேட்ச் வந்து ரெசல்மேனியா 42ல் வந்து நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து ஃபேன்ஸ் மத்தியில் இருந்துச்சானாலும் இதுக்கு முன்னாடி வந்து WWE வந்து இந்த மேட்சை வந்து நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளானில் வந்து WWE இருந்தாங்க. ஆனாலும் இது இப்போ திடீர்னு வந்து என்ன விஷயங்கள் நடந்துச்சுன்னு தெரியல. ஆனாலும் சர்வைவர் சீரிஸ் வந்து ஒரு மேட்ச் வந்து இவங்களுக்கான ஒரு ஸ்டோரியில் வந்து நம்ம WWE வந்து மூவ் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய கோடி ரோட்ஸுக்கான மேட்ச் வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுது. Cody Rhodes Roman Reigns for the WWE championship match is reportedly planned but not necessary at WrestleMania. அதாவது இந்த மேட்ச் வந்து நடக்காது, அன்னெசரியாக, அதாவது இந்த மேட்ச் நடக்காது. அதாவது ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்மளுடைய கோடி ரோட்ஸுக்குமான undisputed WWE championship match WrestleMania 42 Roman ரெயின்ஸுக்கும் கோடி ரோட்ஸுக்குமான ரீமேட்ச், இந்த மேட்ச் வந்து பார்ட் 3 மேட்சாக வந்து ரெசல்மேனியா 42 வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுது. ஏன்னா இதை வந்து ஃபேன்ஸ் வந்து அதிகமாக வந்து விரும்பலை. ஏன்னா இப்போ வந்து ரோமன் ரெயின்ஸோட ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ரோமன் ரெயின்ஸுக்கும் கோடி ரோட்ஸுக்குமான மேட்ச் வந்து ஏற்கனவே 2 தாட்டி நடந்துருச்சு. அதில் ரோமன் ரெயின்ஸ் வந்து அவரோட டைட்டிலை வந்து லாஸ் பண்ணிட்டார். ஆனாலும் இதுக்கப்புறம் வந்து எங்களோட ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த டைட்டிலை வந்து திரும்பி வந்து எடுக்க வேணாம். ஏன்னா ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து இந்த டைட்டில் வேணாம். ஏன்னா ரோமன் ரெயின்ஸ் வின் பண்ணாத ஒரே ஒரு டைட்டில் எதுனா அது வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன். அந்த டைட்டிலை நோக்கி ரோமன் ரெயின்ஸ் வந்து போனால் போதும். ஆனால் எங்கள் ரோமன் ரெயின்ஸ் வந்து திரும்ப வந்து அந்த அன்டிஸ்பியூட்டட் WWE title அப்படிங்கிற மாதிரி திரும்ப வந்து அதாவது அரைச்சமாகவே அரைக்கிற விதம் வந்து நீங்கள் வந்து திரும்ப வந்து Cody Rhodes Roman, Cody Rhodes Roman அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்ட் 3 மேட்ச்லாம் வேணாம், இதை வைக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து நீங்கள் வச்சாலும் நாங்கள் வந்து இந்த மேட்சை பார்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் வந்து ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இதே நம்முடைய கோடி ரோட்ஸோட ஃபேன்ஸ் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது எங்களுக்கு வந்து ரோமன் ரெயின்ஸ் வெர்சஸ் பிராக், அதாவது நம்முடைய கோடி ரோட்ஸுக்கான ரோமன் ரெயின்ஸுக்கான அந்த ஒரு மேட்ச் வந்து எங்களுக்கு வேணாம். ஏன் அப்படின்னு சொல்லி நம்முடைய கோடி ரோட்ஸோட ஃபேன்ஸ் வந்து எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ரெண்டு தாட்டி வந்து ரோமனுக்கும் கோடிக்கும் நடந்துருச்சானாலும் திரும்ப அகைன் நடக்குது அப்படின்னா அதில் வந்து 100% வந்து ரோமன் ரெயின்ஸ் அதை வந்து WWE வந்து வின் பண்ண வைப்பாங்க. ஏன் வின் பண்ண வைப்பாங்கன்னா, ரோமன் ரெயின்ஸ் வந்து அவரோட டைட்டிலில் வந்து ரெசல்மேனியா 40ல் வந்து லாஸ் பண்ணிட்டாரு. அதுக்கான ரீமேட்சை வந்து இன்ன வரைக்கும் ரோமன் ரெயின்ஸ் வந்து கோடி ரோட்ஸில் வந்து கேட்கல. அதாவது ரீமேட்சை கேட்குற விதமாக ரோமன் ரெயின்ஸ் வந்து ரீமேட்ச் கேட்குற விதமாக ரெசல்மேனியா 42ல் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய கோடி ரோட்ஸுக்கான மேட்ச் நடக்குதுன்னா 100% வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து அவரோட டைட்டில் அவரே ரீடைன் பண்ணுவாரான்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை. நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் தான் அவரோட அன்டிஸ்பியூட்டட் WWE title, அதாவது பழைய தங்கத்தை அவரே வந்து திரும்பி வந்து எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த இடத்துல வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி அப்படிங்கிறது ரெசல்மேனியா 40ல் வந்து இருக்கும். அந்த ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது அப்படிங்கிறக்காக கோடி ரோட்ஸோட ஃபேன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய கோடி ரோட்ஸுக்குமான பார்ட் 3 மேட்ச் வந்து வேணாம் வேணாம் சொல்கிறதுக்கான உண்மையான காரணம்னா, அதனால் இப்போ ரோமன் ரெயின்ஸோட சைடு எடுத்துக்கிட்டோம்னா ரோமன் ரெயின்ஸோட ஃபேன்ஸ் வந்து கோடி ரோட்ஸ் ரோமன் ரெயின்ஸ் மேட்ச் வேணாங்கிறாங்க. இதே கோடி ரோட்ஸோட ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, கோடி ரோட்ஸுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கான அந்த ஒரு மேட்ச் வேணாம், எங்களுக்கு ஆல்மோஸ்ட் இந்த ரெண்டு மேட்சுமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி கோடி ரோட்ஸோட ஃபேனும் ரோமன் ரெயின்ஸோட ஃபேன்ஸ் வந்து சொன்னதில்ல. இப்போ WWE என்ன பண்ணிட்டாங்க, சரி இந்த ஒரு பிளான் பார்க்கறதுக்கு, இந்த ஒரு மேட்சை பார்க்கறதுக்கு ஃபேன்ஸ் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லையா அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து WWE என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த மேட்சை வந்து அப்படியே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுது. ஏன்னா இந்த மேட்ச்சை கேன்சல் பண்ணிட்டாங்கனாலும் உங்களோட ஒரு ஒப்பீனியன் படி இந்த மேட்சை பார்க்கறதுக்கு நீங்கள் எவ்வளோ ஆவலாக இருப்பீங்க, அப்படி வச்சா எத்தனை பேர் வந்து இந்த மேட்சை வந்து எதிர்பார்த்து இந்த ஒரு மேட்சை வந்து ஒரு பார்ப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த அப்டேட்டு உண்மையிலுமே ஒரு பிக்கான ஒரு அப்டேட்டுங்க. ஆனால் இந்த ஒரு அப்டேட்டை வந்து நான் வந்து கொஞ்சம் வந்து நான் பார்க்குறப்ப உண்மையிலுமே சொல்கிறேன், இந்த பிளானை வந்து இப்படி நடந்துச்சுன்னா உண்மையிலுமே ஒரு தரமான ஒரு சம்பவம் நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு தரமான ஒரு சம்பவம் நடக்கும். அது இப்போ வந்து சர்வைவர் சீரிஸில் வந்து எப்படி வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் வந்து ஒரு மிஸ்டியான ஒரு பர்சனை வந்து கொண்டுட்டு வந்தாங்க. அது வந்து இப்போ வந்து இந்தியா, அதாவது எப்படி சொல்றேன்னா வேர்ல்டு, அதாவது எப்படி சொன்னால் ரெஸ்லிங் வேர்ல்டு வைஸ் வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக பேசப்படுது. அதாவது நம்முடைய ரோமன் ரெயின்ஸோட டீம் வந்து தோற்று போயிட்டாங்க, பிராக் லெஸ்னரோட டீம் வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத விட இந்த ஒரு மிஸ்ட்ரியான ஒரு பர்சன் யார், ஏன்னா இவங்க யார் வின் பண்ணாங்க அப்படிங்கிறது இப்போ வந்து யாரும் வந்து அதிகமாக பேசல. ஏன்னா இது வந்து அவ்வளோக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமா இல்லாமல் போயிருச்சு. ஆனாலும் இதில் வந்து அந்த ஒரு மிஸ்ட்ரியான ஒரு பர்சன் யார், அதுதான் வந்து இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இப்போ வந்து போயிட்டு இல்லாமல் அதே சர்வைவர் சீரிஸ் நடக்கிற அந்த ஒரு ஸ்பாட்டில் வந்து நம்மளுடைய செத்ரோன்ஸும் அந்த இடத்துல வந்து இருந்திருக்கனால நம்மளுடைய செத்ரோன்ஸ் தான் அந்த ஒரு மிஸ்ட்ரியான ஒரு பர்சன் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது ஒன்று, இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுங்க, இது ஒன்று. இது இல்லாமல் வந்து இப்போ வந்து நம்முடைய செத்ரோன்ஸுக்கு வந்து இன்ஜுரியான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதாவது நம்முடைய டாக்டர் சொன்ன ஒரு விஷயம் என்ன, செத்ரோன்ஸுக்கு வந்து எந்த விதமான இன்ஜுரியும் இப்போ இல்லையா. அதாவது செத்ரோன்ஸுக்கு வந்து இன்ஜுரி இருந்துச்சு, நீ இன்ஜுரி இருந்துச்சு, அதுக்கு வந்து எந்த விதமான சர்ஜரியுமே நம்மளுடைய செத்ரோன்ஸ் வந்து பண்ணிக்கவே இல்லையா. அதாவது டாக்டர் என்ன சொன்னாங்க, அதாவது இதை வந்து நம்ம வந்து சர்ஜரி மூலியமாக பண்ணுறதை விட நம்ம வந்து மெடிக்கலி வந்து நம்ம வந்து டேப்லெட் மூலியமாக, அதாவது இன்ஜெக்ஷன் மூலியமாக வந்து நம்ம வந்து இதை வந்து கிளியர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறப்ப சரின்னு சொன்னால நம்மளுடைய செத்ரோன்ஸ் வந்து இந்த அவரோட இன்ஜுரிக்கான எந்த விதமான சர்ஜரியுமே பண்ணிக்கல. அதனால இப்போ வந்து மெடிக்கலி வந்து இப்போ வந்து நம்முடைய செத் ரோலின்ஸ் வந்து அதிகமாக வந்து இப்போ குணமாகிட்டு தான் வராருல. இப்போ வந்து நம்முடைய WWE வந்து என்ன பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னா, செத் ரோலின்ஸ் வந்து இன்ஜுரி இல்லை, அவர் வந்து டேப்லெட் மூலியமாக வந்து எல்லாமே சரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால் மெடிக்கலி வந்து அவர் வந்து இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து கிளியர் ஆகிட்டு வரார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இது ஜனவரி 5ஆம் தேதி நடக்க போகிற மண்டே நைட் ரா வந்து ஒரு பிக்கஸ்ட் ஒரு மண்டே நைட் ராவாக பட் நடக்க போதான்னு கேட்டால் 100% நடக்க போகுது. இதில் வந்து நம்முடைய பிரான் பிரேக்கர் வெர்சஸ் நம்முடைய சிஎம் பங்குக்கான வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஸ் மேட்ச் நடக்க போகுது. அது இல்லாமல் வந்து ரோமன் ரெயின்ஸோட ரிட்டன் அப்படிங்கிறது அங்கே இருக்குன்னு சொல்லப்படுது. அது இல்லாமல் ஜான்சனாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷன் வந்து அந்த ஒரு மண்டே நைட்டில் வந்து தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து நம்மளுடைய மிஸ்ட்ரியான ஒரு பர்சன் வந்து யார் அப்படிங்கிறது வந்து நம்முடைய பாலிகமே வந்து ரிவீல் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது இல்லாமல் நம்முடைய பிராக் லெஸ்னர், நம்முடைய ஃபைனல் பாசான ராக் இவங்களோட ரிட்டன் அப்படிங்கிறது பட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த ஜனவரி 5ஆம் தேதி நடக்க போகிற அந்த ஒரு மண்டே நைட்டில் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுறதுனால இப்போ வந்து அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் யார் அப்படின்னு இப்போ வந்து நம்முடைய பாலிகன் வந்து ரிவீல் பண்ணுவார்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஒருவேளை இது ஆல்மோஸ்ட் வந்து இது எல்லாமே வந்து ஒரு ஸ்டோரி லைன் அப்படிங்கிற மாதிரி மூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல வந்து யார் அப்படின்னா நம்முடைய செத் ரோலின்ஸை தான் நம்முடைய WWE வந்து கை காட்ட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா இப்போ வந்து நம்முடைய செத் ரோலின்ஸுக்கு வந்து எந்த விதமான இன்ஜுரி இல்லை, அவர் இன்ஜுரி இல்லை, இன்ஜுரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து சர்ஜரி பண்ணியிருப்பார். ஆனால் இன்ஜுரி இல்லை அப்படிங்கிறப்ப மெடிக்கலே வந்து கிளியராக இருக்கார் அப்படிங்கிற டாக்டரே வந்து சொல்லிட்டால அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் யாராக இருக்கும் அப்படின்னா நம்முடைய செத் ரோலின்ஸாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது முழுக்க முழுக்க அதாவது எனக்கு வந்து இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படிங்கிறது எல்லாமே விஷன் ஃபேக்ஷனை விட்டு நான் போகிறேன் அப்படிங்கிறது எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே வந்து ஃபேக் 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 அப்படின்னு ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்முடைய ஜனவரி 5ஆம் தேதி நடக்க போகிற அந்த மண்டே நைட்டில் வந்து நம்மளுடைய பிரான் பிரேக்கர் விசஸ் நம்முடைய சிஎம் பங்குக்கான வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஸ் மேட்ச் நடக்குதுன்னா அந்த மேட்சுக்கு இடையில வந்து அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து நம்முடைய செத் ரோலின்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய WWE வந்து காட்டுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்மளுடைய செத் ரோலின்ஸ் எப்படி வந்தாலும் நம்ம அந்த மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து எப்படி வந்து நம்மளுடைய சிஎம் பங்குக்கு வந்து எப்படி வந்து ஒரு ஸ்டன்னரை போட்டு அந்த இடத்துல வந்து விஷன் ஃபேக்ஷன் வந்து வின் பண்ண வச்சுட்டு போனார்ல, அதே நம்முடைய செத் ரோலின்ஸாக பட் இருந்தால் 100% நம்முடைய செத் ரோலின்ஸாகவே இருந்தால், ஏன்னா அந்த இடத்துல வந்து ஏற்கனவே ஒரு விஷயத்தை வந்து அந்த நம்முடைய சர்வே சீரிஸ் முடிஞ்சப்ப அந்த அந்த ஃப்ரெண்ட்ஸ் கான்ஃபரன்ஸில் வந்து நம்முடைய பாலிகன் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். அது ஒரு மிஸ்ஸான ஒரு பர்சன் வந்து எனக்கு யாருன்னே தெரியாது, அது ஒரு வேளை செத் ரோலின்ஸாக கூட இருக்கலாம், அதாவது எங்கள் டீம் வந்து வின் பண்ணணும் அப்படிங்கிறக்காக செத் ரோலின்ஸாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஹிண்ட்டை வந்து கொடுத்துட்டு போயிருக்காருல. அது பொய்யோ நிஜமோ தெரியல, ஆனால் ஒரு விஷயத்த சொன்னார்ல. அதே மாதிரி அது வந்து செத் ரோலின்ஸாகவே இருந்தால் அந்த இடத்துல வந்து நம்முடைய இப்போ சிஎம் பங்க் வந்து அட்டாக் பண்ணிட்டார். சிஎம் பங்க் அட்டாக் பண்ணி அந்த இடத்துல வந்து சர்வீஸ் சீரிஸ்ல வந்து நம்முடைய விஷன் ஃபேக்ஷன் வந்து வின் பண்ண வச்சுட்டு போயிட்டார். அதனால் அந்த இடத்துல வந்து பிரான் பேக்கர் என்ன பண்ணியிருப்பார்னா யாரா இவன் அப்படிங்கிற மாதிரி ஷாக்கிங்காக பார்த்துருப்பாரு. அதை பயன்படுத்தி நம்முடைய பிரான் பேக்கர் வந்து அந்த மேட்ச் வந்து முடிச்சு அந்த மேட்சை வந்து வின் பண்ண வச்சுட்டு போயிருப்பார். அதே மாதிரி இப்போ நம்முடைய ஜனவரி 5ஆம் தேதி நம்முடைய பிரான் பேக்கருக்கும் நம்முடைய சிஎம் பங்குக்கான வேர்ல்டு ஹெவி சாம்பியன் மேட்ச் நடக்குது அப்படின்னா அந்த மேட்ச்சில் வந்து நம்முடைய செத் ரோலின்ஸ் அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் செத் ரோலின்ஸ் தான். அவர் ரிட்டன் வந்து அந்த இடத்துல நம்முடைய சிஎம் பங்கை வந்து அட்டாக் பண்ணுவார். அட்டாக் பண்ணி அந்த இடத்துல வந்து அந்த ஒரு மேட்ச் வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டால் நம்முடைய வேர்ல்டு ஹெவி சாம்பியனான நம்முடைய செத் ரோலின்ஸ் வந்து அவரோட வேர்ல்டு ஹெவி சாம்பியன் வந்து எங்கே யாருக்கிட்ட வந்து இருக்குது, இப்போ வந்து யாருக்கிட்ட இருக்குன்னா கரண்ட்லி வந்து நம்முடைய best in the world the CM Punk அவர்கிட்ட தான் வந்து அவரோட செத் ரோலின்ஸோட அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியன் வந்து இருக்குது. என்னோட அந்த டைட்டில் அப்படிங்கிறது வந்து எனக்கு திரும்ப வேணும், அந்த டைட்டிலுக்காக நான் திரும்பி நான் வர்றேன்டா அப்படின்னு நம்முடைய செத் ரோலின்ஸ் வந்து நினைக்கிறாரு அப்படின்னா இந்த மேட்ச் வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆகிடும். நம்முடைய பிராண்டுக்கும் நம்மளுடைய சிஎம் பங்குக்கும் நடக்கிற அந்த ஒரு மேட்ச் வந்து இதில் வந்து இந்த மேட்ச் வந்து அப்படியே வந்து ஸ்டாப் ஆகிடும். அதுவும் டிஸ்குவாலிஃபிகேஷனில் வந்து இந்த மேட்ச் வந்து முடிஞ்சிடும். அந்த இடத்துல வந்து நம்முடைய மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து நம்முடைய செத் ரோலின்ஸ் வந்து அவரோட ஃபேஸை வந்து ரிவீல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லுது. ரிவீல் பண்ணிட்டு என்னோட டைட்டில் வந்து எனக்கு திரும்பி எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய செத் ரோலின்ஸுக்கும் நம்முடைய சிஎம் பங்குக்கான அந்த ஒரு ஸ்டோரி லைனை கூட நம்முடைய WWE வந்து மூவ் பண்ணி கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிற சொல்லப்படுது. மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்கன்னா ரெசல்மேனியா 42ல் நம்முடைய சிஎம் பங்குக்கும் நம்முடைய செத் ரோலின்ஸுக்குமான வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஸ் மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. இங்கிட்டு வந்து நம்முடைய செத் ரோலின்ஸோட அந்த ஒரு என்ட்ரன்ஸ் எல்லாம் அந்த ஒரு மேட்ச் வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆயிருச்சு அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல நம்முடைய பிரான் பிரேக்கரும் இந்த ஒரு ஸ்டோரியில் வந்து ஆட் ஆவார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு ஸ்டோரியில் நான் அப்படியே கொண்டுட்டு போயிட்டு ரெசல்மேனியா 42 வந்து நம்முடைய Bron Breakker versus Seth Rollins versus CM பங்குக்கான ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச், அதுவும் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஸ் மேட்சாக ரெசல்மேனியா 42ல் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்படுது. அதாவது இந்த ஒரு ஸ்டோரி லைன் இந்த ஸ்டோரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பட் நடக்கணும் அப்படின்னா இது எல்லாமே வந்து நம்முடைய செத் ரோலின்ஸ் வந்து அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் இருந்தால் மட்டுமே தான் இந்த ஒரு ஸ்டோரி லைன் எல்லாமே பட் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது நான் படித்த ஒரு தேரி வரைக்கும் இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது நான் வந்து இப்போ அதாவது எப்படி சொன்னால் என்னோடய சோர்சஸில் வந்து நான் வந்து அனலைஸ் பண்ணி பார்த்ததுலப்ப எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் என்னன்னா இதுதான். அதாவது அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து நம்முடைய செத் ரோலின்ஸாக இருந்தார் அப்படின்னா இது எல்லாமே பட் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து நம்முடைய செத் ரோலின்ஸாக இல்லை, ஆஸ்டின் தேரியாக தான் இருக்கார் அப்படின்னா இந்த ஒரு ஸ்டோரிலாம் பட் எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதனால் இது ஏன்னா இப்போ எனக்கு என்னோட ஒரு ஒப்பீனியன் படி இப்போ நான் அந்த ஸ்டோரியை வந்து நான் பார்க்குறப்ப வந்து இது எல்லாமே வந்து செத் ரோலின்ஸாகவே இருந்துச்சு அப்படின்னா செத் ரோலின்ஸ் வந்து இன்ஜுரி சொன்னது எல்லாமே ஃபேக்கு, அது இல்லாமல் விஷன் ஃபேக்ஸில் இருந்ததுங்கிறது எல்லாம் ஃபேக்கு, அது இல்லாமல் இவங்களுக்கான ஒரு மேட்ச் வந்து ரெசல்மேனியா 42 நடக்குதுங்கிறது எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு உண்மையிலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக கண்டிப்பாக. ஆனாலும் இப்போ வந்து செத் ரோலின்ஸாக இருக்குது அப்படிங்கிறப்ப இவங்க 3 பேத்துக்கு ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் வந்து ரெசல்மேனியா 42 நடக்குது அப்படிங்கிறப்ப நம்முடைய செத் ரோலின்ஸ் வந்து விஷன் ஃபேக்ஷன்லேயே இருப்பாரான்னு கேட்டால் வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா விஷன் ஃபேக்ஷன் வந்து அடிச்சு நம்முடைய செத் ரோலின்ஸ் வந்து துரத்திட்டனால விஷன் ஃபேக்ஷன் இல்லாமல் விஷன் ஃபேக்ஷனாவே நம்முடைய பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீடு, நம்முடைய இப்போ வந்து நம்முடைய பால்கன் இவங்க 3 பேர் தான் தவிர இதில் என்ன விஷன் ஃபேக்ஷனில் நம்முடைய பிரான் பிரேக்கர் இருந்துக்கிட்டே வந்து அதில் வந்து நம்முடைய செத் ரோலின்ஸுக்கும் நம்முடைய சிஎம் பங்குக்கான அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியன் மேட்ச்சில் வந்து கண்டிப்பாக வந்து நம்முடைய பால்கேம் வந்து நம்முடைய பிரான் பிரேக்கருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அது இப்போ வந்து ரெசல்மேனியா 42 வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கூட வந்தார், திரும்பி ரிட்டர்ன் போகிறப்ப நம்முடைய செத் ரோலின்ஸ் கூட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காயா போனார்ல, அதே மாதிரி இந்த வருஷம் ரெசல்மேனியா 42 வந்து நம்முடைய பாலிகமன் கூட வந்து நம்முடைய பிரான் பிரேக்கர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது ஜனவரி 5ஆம் தேதி நடக்க போகிற பிரான் பிரேக்கர் பிரான் பிரேக்கருக்கும் நம்முடைய சிஎம்க்கான அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியன் வந்து அந்த மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து ரிட்டர்ன் வரார். ரிட்டர்ன் வந்து அவர் வந்து யாருன்னா நம்முடைய செத் ரோலின்ஸாக தான் இருக்கிறார் அப்படின்னா இந்த ஒரு ஸ்டோரி எல்லாமே பட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போ நான் சொன்ன அப்டேட் வந்து உண்மையிலுமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீ சொன்னியே நடக்கலைன்னு யாரும் சொல்லாதீங்க. இப்போ நான் சொன்னது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு.